ஈரோடு மாவட்டம் அன்னை சத்யா நகரில் வாழைப்பழம் சாப்பிட்ட ஐந்து வயது குழந்தை உயிரிழந்த அண்மை.
இந்த நியூஸ் பார்க்கும்போதுமே ரொம்ப சங்கடமாக இருக்குது. கண்டிப்பாக எல்லா குழந்தை வச்சிருக்க அம்மாக்களுக்கும் தெரிய வேண்டிய விஷயம் தான் இது. ஃபஸ்ட்டு உங்கள் குழந்தை ஏதாச்சும் ஒரு பொருள் எடுத்து வாயில் போட்டாங்க அப்படின்னா நீங்கள் மூணு விஷயத்தை நோட் பண்ணணும். இதுக்காக நான் ரெண்டு வீடியோ மேக் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு அவங்க லெஸ் தென் ஒன் இயராக கிரேட்டர் தென் ஒன் இயரான்னு பார்க்கணும். அவங்களோட ஏஜ் பொறுத்து அவங்களோட ட்ரீட்மெண்ட் ப்ரோட்டோக்கால் டோட்டலாக டிஃபர் ஆகும். ஃபஸ்ட்டு இந்த வீடியோ பாருங்கள்.
ஸ்டெப் ஒன், பேபியோட ஏஜ் லெஸ் தென் ஒன் இயரா இல்லை கிரேட்டர் தென் ஒன் இயரான்னு பார்க்கணும். ஸ்டெப் டூ, நம்ம பேபியை பொசிஷன் பண்ணும்போது அவங்களோட ஹெட்டு செஸ்ட்டை விட கீழே இருக்கணும். இந்த மாதிரி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம கையோட கீழ் பகுதியை வச்சு கீழ் நோக்கின மாதிரி தள்ளணும். One two three four five. இது ஸ்டெப் டூ. ஸ்டெப் த்ரீ என்ன பண்ணணும் அப்படின்னா ஆப்போசிட் சைடில் இதே மாதிரி பொசிஷன் பண்ணிட்டு இவங்க நெப்பிள் லைனுக்கு கீழே ரெண்டு ஃபிங்கர்ஸை வச்சு இப்படி ப்ரெஷ் பண்ணணும். One two three four five.
Less than one year age அப்படின்னா நான் ப்ரீவியஸ் காமிச்ச வீடியோவில் பண்ண மாதிரி ப்ரொசீஜர் பண்ணணும். கிரேட்டர் தென் ஒன் இயர் ஏஜ்லேருந்து பெரியவங்க வரைக்குமே ஹெய்ம்லிச் மெனோவர் அப்படிங்கிறது பண்ணணும். அதுதான் இப்போ என்ன பண்ணுங்கிறத நான் காட்ட போகிறேன். இப்போ சாப்பிட்றாரு. ஃபஸ்ட்டு அதே மாதிரி ஹீல் பொசிஷனை வச்சு one two three four five இந்த ரெண்டு எலும்புக்கு நடுவில் தட்டணும். அதுக்கப்புறமேலு கையை இப்படி பொசிஷன் பண்ணிக்கணும். நல்லா பார்த்துக்கங்க. இந்த கை இப்படி மேலே வச்சுட்டு இந்த விலா எலும்புக்கும் தொப்புளுக்கும் நடுவில் வச்சு பொசிஷன் பண்ணிக்கணும். இந்த இடத்துக்கு கீழே இப்படி பொசிஷன் பண்ணிட்டு மேல் வாக்கில் தள்ளணும். இப்படி ஒன் அந்த மாதிரி அஞ்சு வாட்டி பண்ணணும். கிரேட்டர் தென் ஒன் இயரில் பெரியவங்க எல்லாருக்குமே இதே ப்ரொசீஜர் தான். சரி, இப்போ உங்களுக்கு ஒரு டவுட் வரும். ஏன் இப்போ ரெண்டாவதாக காமிச்ச ப்ரொசீஜர், அதாவது ஹெய்ம்லிச் மெனோவர்னு ஒன்று பண்ணல, இப்படி கையை இப்படி வச்சு இப்படி மேலே தள்ளுறது, அந்த மாதிரி ப்ரொசீஜர் ஏன் லெஸ் தென் ஒன் இயருக்கு பண்ணக்கூடாது அப்படின்னா அவங்களோட ஆர்கன்ஸ்லாம் ரொம்ப சைஸ் பெருசாக இருக்கும், லிவரோட சைஸ் பெருசாக இருக்கும். அவங்க அந்த அளவுக்கு ப்ராப்பராக அவங்களோட விலா எலும்புலாம் ப்ராப்பராக டெவலப் ஆயிருக்காது. அதனால நீங்கள் இது பண்ணும்போது அதனால உங்களுக்கு இன்ஜுரி வரதுக்கான சான்ஸ் இருக்குது.
அதனால ஒன் இயருக்கு கீழே இருக்கவங்களுக்கு இந்த ஹெய்ம்லிச் ட்ரை பண்ணக்கூடாது.
இந்த வீடியோவை மறக்காமல் குழந்தை வச்சிருக்க எல்லாருங்களுக்கும் எல்லா பெரியவங்களுக்கும் தயவுசெய்து ஷேர் பண்ணிங்க. ரொம்ப பேசிக்கான ஒரு விஷயம். அப்புறம் மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.